Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா? இந்த கேள்வி எல்லாருமே பாபாவை பார்த்து கேட்குறது உண்டு. நீங்கள் என் கூட இருக்கீங்கன்னா எனக்கு ஏதாவது உணர்த்துங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பக்தருக்கு ஒரு ரொம்ப பயமுறுத்துகிற ஒரு கனவு வருது. அந்த கனவுக்கு அர்த்தம் தேடி என்கிட்ட வராங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சூட்சமம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் என்னென்னு தெரியறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் தெரிகிற நம்பரை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களோட மிராக்கிள்ஸை நீங்கள் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அண்ட் இப்போ நான் இன் சொல்ல போகிற இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைஃப் லெசன் வீடியோவாக தான் இருக்கும். அண்டு நீங்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு விஷயத்தை எப்படி பாபா வந்து அழகாக எடுத்து வச்சிருக்காரு பக்தருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மிராக்கல் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரை சேர்ந்த கார்த்திகா அவங்களுடைய மிராக்கல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்க வந்து ரீசெண்டாக இது இப்போ முந்தானேத்து நடந்தது எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ சொல்கிற மெசேஜ் என்ன, மாரல் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? எந்த ஒரு ஸ்டோரிக்கு பின்னாடியும் ஒரு மாரல் இருக்கும். அந்த மாரல் என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஓகே, இப்போ சகோதரி வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. அவங்களுடைய லைஃப்பில் பாபா எப்படி வந்தார் அப்படின்னும் அவங்க பாபா கிட்ட என்ன ஒரு கேள்வி வச்சாங்கன்னு சொன்னாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாரும் கேட்குற அதே கேள்வி தான். பாபா நீ என் கூட தான் இருக்கியா? என் கூட இருக்க அப்படின்னா ஏன் எனக்கு எந்த கனவும் வர்றதில்ல? ஏன் நீங்கள் எனக்கு எந்த குறிப்பும் கொடுக்கறதில்ல? ஏதோ தடத்தில் வழியில் பார்க்கும்போது வண்டியில் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பார்க்குறதெல்லாம் இப்போ தெரியுது. ஆனால் நீ என் கூட தான் இருக்கியா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும்ல, அந்த மாதிரி சகோதரிக்கு வருது. ஸோ இவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வந்து தானாக தேடி இவங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு, யாராவது எனக்கு வந்து ச சிலையை வாங்கி தரணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஆசை. ஏன் அப்படின்னா இவங்க வீட்டில் வந்து பாபா சிலை இல்லாமல் இல்லை, இருந்தது, ஆனால் இப்போ இல்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய சின்ன மாமியார் வந்து ஷீரடிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு வந்தபோது இவங்களுக்கு ஒரு சிலையை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சிலையை இவங்க வாங்கி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தபோது ஒரு நாள் வந்து அது எப்படி உடஞ்சதுன்னு தெரியல, கைப்பட்டு உடஞ்சி போச்சு. ஸோ உடஞ்சி போனதும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை கொண்டு கொண்டு போய் நீர்நிலையில் வீசிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க பாபா கிட்ட வேண்டியிருக்காங்க, எனக்கு வந்து யாராவது எனக்கு வாங்கி தரணும், இப்படி உடஞ்சி போச்சே, எனக்கு யாராவது எனக்கு வாங்கி தரணும், நீங்கள் எனக்கு வரணும், தானாக தேடி வரணும்னு சொல்லிட்டு இவங்க வேண்டியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஸோ இவங்களே என்ன பண்ணுறாங்க, ஓகே நம்மளே காசு கொடுத்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு இன்னொரு பாபாவுடைய விக்கிரகத்தை வாங்குறாங்க. அதை வாங்கி வச்சு வழிபட்டுட்டு இருக்கும்போது வீடு வந்து இவங்க ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அந்த வீடு மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா, திரும்பவும் அந்த விக்கிரகம் வந்து உடஞ்சி போகுது. ஸோ இவங்களுடைய சிஸ்டர் வந்திருந்திருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த உடஞ்சி போன இந்த சிலையை வச்சுக்கிட்டு வழிபடக்கூடாதுல்ல, இதை எதுக்கு நம்ம வச்சுக்கிட்டு சரி பேசாமல் இதை வந்து தூக்கி வீசிடலான்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போய் தூக்கி வீசியாச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ரொம்பவுமே பாபா அதை தூக்கி வீசினதுக்கப்புறமே பாபா மேலே இவங்களுக்கு அதிக பிரியம் வந்துருச்சு.
அண்ட் அவங்க திரும்பவும் கேட்குறாங்க, ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் நடக்குது, நானே தான் காசு கொடுத்து வாங்குறேன், இப்போ வந்து நீங்களே தான் என்னை தேடி வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டுறாங்க. அப்படி வேண்டிட்டு இருக்கும்போது பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, என் கூட தான் நீங்கள் இருக்கீங்களா பாபா, எனக்கு எ- ஏதாவது ஒரு விதத்தில் உணர்த்துங்க, ஏதாவது கனவு கினவு கொடுங்க, ஏன் என் கனவுல எல்லாம் வர்றதே இல்லை, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறேனே நான், மூணு குழந்தைங்களை வச்சுருக்காங்க, ஸோ கொஞ்சம் பிஸ்னஸ் எல்லாம் அடி வாங்கியிருக்கு அப்படின்னு அவங்க வந்து வீட்டில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, ஏன் வந்து எனக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க, முதல்ல நீங்கள் என் கூட இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு நாள் அப்படி தான் கேட்குறாங்க. கேட்டுட்டு தூங்கும்போது இவங்களுக்கு ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கனவு வருது. அந்த கனவு என்ன அப்படின்னா, கனவுல நான் வந்திருக்கேன். அவங்க கனவுல எப்படின்னா, இவங்க திருப்பூர்லேருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. அதாவது சாய் நிவாஸ்க்கு வராங்க, என் வீட்டுக்கு வராங்க. என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் வந்து ரொம்ப தெரிஞ்ச மாதிரி சொந்த மாதிரி அவங்களோட பழகுறேன். அவங்க சொல்கிறாங்க, நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் அப்படின்னும். தெரியாத மாதிரியெல்லாம் நான் பழகலை, ரொம்ப பழக்கப்பட்ட மாதிரி அவங்களோட நான் பழகுறேன், நான் அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன்னா. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்திகா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், அப்படியே நான் இங்கே வந் உங்கள் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, நீங்கள் இன்றைக்கி இங்கே தான் தங்கணும், என் வீட்லேயே இருங்க அப்படின்னு நான் சொல்லி பிடிவாதமாக அவங்கள வீட்டில் இருக்க வைக்கிறேன்னா. அண்டு நல்லா சாப்பாடு செஞ்சு போடுறேன்னா, அம்மாவும் வந்து எங்கள் அம்மாவும் ரொம்ப நல்லா பேசுகிறாங்களாம். அதாவது ஸோ யாரோ தெரியாதவங்க வீட்டுக்கு வந்த மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணவே இல்லை, அவ்வளோ நல்லா எங்களை பார்த்துக்கிட்டீங்க, அவ்வளோ நல்லா எங்களை ட்ரீட் பண்ணீங்க, எனக்கு நல்ல சாப்பாடு அண்டு நல்லா தங்க வச்சு நல்லா பார்த்துக்கிட்டு அன்னைக்கு ராத்திரி வந்து உங்கள் வீட்டிலையே நாங்கள் தங்கிக்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் உங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் வந்து எழுந்து குளித்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்து கிளம்புறோம். அப்படி கிளம்பும்போது அவங்களுடைய கடைசி பையன், சின்ன பையன், அவனுக்கு வந்து வெறும் பத்து வயசு தான் ஆச்சு. அந்த பையன் வந்து திடீர்னு இங்கே சாய் நிவாஸில் வந்து நிற்கிறான். அப்போ இவங்களுக்கு ஷாக் ஆகுது, எப்படி வந்த அப்படின்னு கேட்கும்போது, பஸ்ஸுலேருந்து திருப்பூர்லேருந்து நீ இந்த சின்ன வயசில் தன்னந்தனியாக பஸ்ஸு பிடிச்சி வந்தியா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும்போது, ஆமாம் நானும் உங்கள் கூட ஃபங்க்ஷனுக்கு வருவேன் அப்படின்னு இவங்க பையன் வந்து அடம் பிடிச்சிருக்கா. அப்படி அப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டாம் வேண்டாம் நீ வர வேண்டாம், சாதாரண ஒரு ஒரு ரஃப் ட்ரெஸ்ஸு நம்ம வீட்டுக்கெல்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சாதாரண ட்ரெஸ்ஸு போட்டு வந்திருக்கான் பையன். ஸோ இவங்ககிட்டையும் ட்ரெஸ் இல்லாதனால இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டாம் நீ எல்லாம் வர வேண்டாம், உன் ட்ரெஸ் எல்லாம் பாரு எப்படி இருக்குது, வெறும் ரஃப் ட்ரெஸ் போட்டு வச்சிருக்க, இந்த ட்ரெஸ்ஸோட யாராவது ஃபங்க்ஷனுக்கு வருவாங்களா, நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் வந்து சொன்ன பேச்சு கேட்காம அவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறானா, நான் உங்க கூட வந்தே தீருவேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறானா. அப்படி அவன் வந்து எப்பயுமே இவங்க பையன் பசங்க வந்து சொன்னால் சொன்ன பேச்சு கேட்பாங்களா, ஆனால் ஏன்னு தெரியல கனவுல வந்து அவன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னும் அந்த கேட்ட அவன் அவங்களுக்கு அந்த சகோதரிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்து என்ன பண்ணுறாங்களாம், அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்களாமாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பையனை முன்ன பின்ன இது வரைக்கும் நான் நிஜத்தில் கூட இப்படி அடித்ததே கிடையாது, ஆனால் உங்கள் முன்னாடி உங்கள் வீட்டில் வச்சு என் பையனை போட்டு தாறு மாறாக அடிக்கிறேன், கை காலு தொடையெல்லாம் கிள்ளி வைக்கிறேன், முடியை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து ஆட்டுறேன், அப்படி நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந் அவ்வளோ அடிச்சும் அந்த பையன் கேட்காம நான் உன் கூட வருவேன்னு என் கூட பஸ்ஸில் ஏறுறான்.
பஸ்ஸில் ஏறினதும் நான் என்ன பண்ணுறேன்னா, சொன்ன சொன்ன பேச்சு கேட்காம என் பின்னாடியே நீ வர்றையான்னு சொல்லிட்டு பஸ்ஸுலேருந்து கீழே இறக்கி விட்டுறேன். அந்த இறக்கி விட்ட இடம் வந்து ஒரு பஸ் ஸ்டாப் கூட கிடையாது. அந்த அந்த இடம் வெறும் புல்வெளியாக இருக்குது, ஒரு பெரிய காடு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடத்துல என் பையனை கீழே இறக்கி விட்டுட்டு, தன்னந்தனியாக இறக்கி விட்டுட்டு நான் பாட்டுக்கு நான் பஸ்ஸில் வந்து போயிட்டேன். கொஞ்சம் தூரம் போனதும் எனக்கு வந்து ஐயோ பையனை வந்து இப்படி நிர்கதியாக ஒரு ஏதோ க இடத்துல நான் விட்டுட்டு வந்துட்டேனே, அவன் என்ன பண்ணுவான், அவன் தன்னந்தனியாக அந்த இடத்துல என்ன பண்ணுவானோ தெரியலையே, வீடு போய் சேர்ந்துருவானா என்ன பண்ணுவானோன்னு நான் இவங்க வந்து பதட்டமாகறாங்களாம். பதட்டம் ஆனதும் கனவு முடிஞ்சுது. காலையில் எந்திரிச்சு பார்த்தா அவங்க பையனுக்கு பயங்கரமான காய்ச்சலாமாங்க. இதை பார்த்ததும் அவங்களுக்கு இந்த கனவு நினைவுக்கு வந்ததும் அவங்கனால வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் அண்ட் நிஜமாக அவங்க பையனுக்கு வந்து அடி வாங்கி காய்ச்சல் வந்தா எப்படி இருக்குமோ அப்படி அந்த பையன் வந்து காய்ச்சல் வந்து கிடக்குறான் காலையில். ஸோ நைட்டு நல்லா இருந்த பையன் காலையில் காய்ச்சலாக இருக்கான். அண்ட் நைட்டு வந்து நம்ம கனவு வேறு இப்படி வந்ததேன்னு இவங்க பதறி அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்பி பயங்கரமாக அலறாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லி அழும்போது தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் புலப்படுது. அவங்களுக்கு ஒரு அர்த்தம் என்னன்னு நான் சொல்கிறேன். இவங்களுடைய கனவுல வந்து பையன் ரூபத்தில் வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாக்ஷாத் பாபா தான். அதாவது அவன் ஒரு வீட்டுக்கு போடுற பழைய துணியை போட்டு ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு அடம் பிடிச்சான். நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம என் பின்னாடியே அவன் வந்தான். எனக்கு கோபம் தாங்காமல் நான் அவனை வந்து அடித்து தன்னந்தனியாக எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தா, இவங்க வீட்டில் முதல் தடவை பாபாவோடைய விக்கிரகம் ஷிர்டிலேருந்து வந்திருக்கு. அந்த உடஞ்சி போச்சுன்னு சொல்லி தூக்கி எங்கேயோ வீசிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க இன்னொரு விக்கிரகம் வாங்குறாங்க. வாங்கி வச்ச விக்கிரகம் வீடு மாற்றும் போது திரும்பவும் உடையுது. மறுபடியும் அதை எங்கேயோ தூக்கி வீசிடுறாங்க. இந்த மாதிரி ரெண்டு முறை பாபா வழியாக அவரை தேடி, இந்த அம்மாவை வந்து தேடி அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. போகும்போதெல்லாம் இவர் வந்து உடஞ்சி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தூக்கி எங்கேயோ ஆற்றுல இல்லை எங்கேயோ கொண்டு போய் குப்பையில் வீசிடுறாங்க இவங்க. அப்படி உன் பையனா இருந்தா நீ இந்த மாதிரி என்ன விடுவியா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு கனவு தான் இது. ஸோ நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, உடஞ்ச பாபாவை என்றைக்குமே எங்கேயுமே வீசாதீங்க. அப்படி வீசுனா நம்ம குழந்தையா இருந்தா அதுக்கு வந்து கைகால் ஏதாவது ஊனமாக பிறந்தா அந்த ஊனமாக பிறந்திருக்குன்னு அந்த குழந்தைய எங்காவது நம்ம நட்டாத்துல விட்டுட்டு வந்துருவோமா? இல்லை, நம்ம வச்சு அதை வளர்த்துவோம், சோறு கொடுத்து எல்லாம் வளர்த்துவோம் இல்லையா? அதுபோல் நீ என்னை ஏன் உன் பையனாக பார்த்து உன் வீட்டில் வச்சுக்க கூடாது? இப்போ என்ன நீ உன் மகனாவோ உன் வீட்டில் ஒருத்தனாவோ நீ பார்க்கலைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு பையனோடைய ரூபத்திலேயே கனவுல போய் அந்த பையனையே நடு ரோட்டில் விட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு கனவு எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, பாபாவுடைய விக்கிரகம் வந்து யாராவது அடித்தாலோ இல்லை உடைச்சாலோ அது எப்படி சுக்கு நூறாக போகும் இல்லையா? அப்படி என்னுடைய விக்கிரகம் சுக்கு நூறாக போயிருச்சு அப்படின்னா நீ என்னை எங்காவது கொண்டு போய் குப்பையிலையோ ஆற்றுலையோ வீசிட்டு தன்னந்தனியாக விட்டுட்டு போறியே, இதுவே வந்து உன் பையனாக இருந்தால் நீ பண்ணுவியா? இப்போ அவங்களுடைய கனவுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து இப்படி விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு அவங்க ஒரு பதட்டமாகறாங்க பார்த்தீங்களா? அந்த உணர்வை அவர் அதுக்கு தான் கொடுத்துருக்காரு. உன் பையனாக இருந்தால் எப்படி வச்சு பார்ப்பையோ அப்படி உடஞ்சிருந்தா என்ன, என்னை உன் வீட்டில் வச்சு வழிபடு, நான் உனக்கு நல்லது பண்ண மாட்டேனான்னு பாபா உங்களை கேட்குறாரு சாய்ராம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா ராத்திரி அவங்க வச்ச கேள்வி என்னன்னு பார்த்தா, ஏன் பாபா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நீ எங்க என் கூட தான் இருக்கியா, எனக்கு ஏதாவது உணர்த்துங்க, ஒரு தடவை கூட நீங்கள் என் கனவுல வந்ததே இல்லையே அப்படின்னு இவங்க கேட்டுட்டு தூங்கும்போது தான் இப்படி ஒரு பயங்கரமான கனவு வருது. இந்த கனவு வந்து ரொம்ப கெட்ட கனவுன்னு நினச்சி இவங்க பயப்படுறாங்க. ஏன்னா காலையில் அவங்க பையனுக்கு காய்ச்சல் வந்திருக்கு. ஸோ கனவுல என்ன பார்த்ததுனால எனக்கு உடனடியாக அவங்க வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது, அந்த கனவுல வந்தது சாக்ஷாத் பாபா தான். உங்கள் பையன் ரூபத்தில் வந்து அவர் உங்களை கேள்வி கேட்குறாரு, நான் உன் கூட தான் இருக்கேன், நான் எத்தனை தடவை வந்தாலும் நீ தான் என்னை வேண்டான்னு தூக்கி தூக்கி வீசிட்டு போறியே, அப்புறம் எப்படி நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, ஏன்னா உன் மகனா உன் வீட்டில் ஒருத்தனா நீ ஏன் வீட்டில் வச்சுக்க கூடாது, உடஞ்சிருந்தா என்ன, உடஞ்சிருந்தா நீ வந்து என்னை தூக்கி வீசிடுவியா அப்படின்னு அவர் உங்களை கேட்குறாரு. நீங்கள் உடனடியாக போய் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டு சச்சரிதம் எடுத்து வச்சு படிங்க, கண்டிப்பாக உங்கள் பையன் குணமாயிருவான் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷங்க அதை கேட்டதும். இதுதான் இந்த கனவுக்கு அர்த்தம்னு எனக்கு புரியலை, நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பாபா என் வீட்டில் எனக்கு குழந்தையா என் மகனா என் வீட்டில் இருக்க விரும்புகிறாரா சாய்ராம், எனக்கு இது புரியாமல் போச்சுன்னு சந்தோஷமா ஓட போய் பாபாவுக்கு நன்றியையும் சொல்லி மன்னிப்பையும் கேட்டு சச்சரிதம் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. பையன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி இம்ப்ரூவ்மெண்ட் காட்ட ஆரம்பிக்கிறான். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, அடுத்த நாளே அந்த அம்மா எனக்கு மெசேஜ் பண்ணி என் பையன் ரொம்ப நல்லா இருக்கான், இப்போ பூர்ணமாக ரெக்கவர் ஆகி கோயிலுக்கு கூட இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், பாபா கோயிலுக்கு, திருப்பூரில் இருக்கிற பாபா கோயிலுக்குன்னு ஃபோட்டோஸ் அனுப்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அண்ட் இனி நான் இந்த தப்பை பண்ணவே மாட்டேன், நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆமாம் அவர் வழிய வழிய எத்தனையோ தடவை என் பின்னாடி வர்றேன்னு சொல்லி என் வீட்டுக்கு வந்திருக்காரு, என் பையன் எப்படி அடம் பிடிச்சானோ கனவுல அது போல் அவர் வந்திருக்காரு தான், ஆனால் இவங்க தான் அதை புரிஞ்சுக்காம தூக்கி தூர வீசிட்டு போயிருக்காரு. அது வந்து அவருக்கு பிடிக்கல, அது நீ செஞ்சது தப்பு அப்படின்னு உணர்த்துறதுக்காகவே இப்படி ஒரு பயங்கரமான கனவு கொடுத்துருக்காரு. அந்த கனவை என் மூலியமாவே என்னன்னு புரியவும் வச்சிருக்காரு.
முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து முதுகிலெல்லாம் அடிச்சு ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி பிச்சு ரொம்ப அடிச்சிடுறேன். அவனை பஸ்லேருந்து கீழே இறக்கி விட்டுறேன். ஒரு செடி மாதிரி இருக்கு, ஒரு பஸ் ஸ்டாப் கூட இல்லை, அந்த இடத்துல யாருமே இல்லை. என் பையனை அடிச்சு ரொம்ப நான் டார்ச்சர் பண்ணி உடம்பெல்லாம் காயமா இருக்கு. அவன் ரொம்ப அழுகிறான்.
அந்த நேரத்தில் ரொம்ப கோவமாக அவனை பஸ்லேருந்து கீழே இறக்கி விட்டுறேன். பஸ் கொஞ்சம் தூரம் மூவ் ஆகி வந்துருச்சு. அப்போ எனக்கு மனசே கேட்கல. பையனை ரொம்ப அடிச்சுட்டோம், யாருமே இல்லாத இடத்துல இறக்கி விட்டுட்டோம், எப்படி இருப்பான், வீட்டுக்கு போயிருப்பானா போயிருக்க மாட்டானான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதோட கனவு முடிஞ்சிருச்சுமா. காலையில எழுந்தோடனே பார்த்தா பையனுக்கு ரொம்ப காய்ச்சல்.
ஸோ மக்களே, நம்ம எத்தனையோ வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், எங்கேயுமே பாபாவுடைய விக்கிரகம் உடஞ்சிருச்சுன்னு தூக்கி வீசிடாதீங்க. அவர் ஒரு குழந்தை மாதிரி தான். விக்கிரகம் உடஞ்சா வீட்டில் நல்லது இல்லை அப்படின்னு நினச்செல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் கர்மா தான் உடைக்கப்பட்டிருக்கு, உங்கள் கஷ்டத்தை தான் அவர் அறுத்திருக்காருன்னு எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன், எத்தனையோ லைவ்ல சொல்லியிருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கனவு, இந்த சம்பவம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். ஏன்னா எத்தனையோ பக்தர்கள் வந்து அறியாமையால் இந்த மாதிரி இன்னமும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் ஏதாவது கோயிலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா, மரத்தடியில் பார்த்தா இன்னமும் உடஞ்ச விக்கிரகத்தை நம்ம பார்க்குறோம். அது ஏன்னு தெரியலை, ஏன் அவங்க பயப்படுறாங்கன்னு புரியலை. பாபா ரொம்ப கருணை உள்ளவர், அந்தர்யாமி, பரமாத்மா, நமக்கு நல்லது செய்ய வந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அவதாரம் அப்படிங்கிறதே ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? எவ்வளவோ விளாக்ஸில் நான் காட்டியிருக்கேன், நானே எவ்வளவோ விக்கிரகத்தையும் ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நான் எவ்வளவோ காட்டி அவேர்னஸ் கொடுத்துருக்கேன், எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சம்பவத்தை உங்கள் எல்லாருக்கும் ஒரு பாடமாக நான் ஒரு வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் உடனடியாக இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி அறியாமையால் எத்தனையோ பேர் இந்த தவறு செய்கிறது உண்டு. அவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல பதிலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நிமிஷம் யாராவது வீட்டில் உடஞ்சிருக்கு, பாபா சிலை உடஞ்சிருக்கு அப்படின்னு பயந்து போயிருக்கீங்க, இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க கண்ணுக்கு இந்த வீடியோ தென்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இது போய் சேரட்டும். அண்ட் பாபாவுடைய விக்கிரகம் உடையிறதுனால நம்ம கர்மா தான் உடைக்கப்படுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்புங்க. அவர் என்னதான் உடைஞ்சிருந்தாலும் நமக்கு அவர் செய்கிற நல்லதை என்றைக்குமே யாராலையும் தடுக்க முடியாது. அவர் செஞ்ச செய்யறதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். எவ்வளோ அழகான ஒரு கனவு கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த பையன் ரூபத்தில், அதுவும் அழுக்கு துணியில் போய் நான் ஃபங்க்ஷனுக்கு வருவேன்னு அடம் பிடிச்சி நான் உங்க கூட வந்தே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற மாதிரியும், அதே பையனை அடித்து ரோட்டில் விட்டுட்டு போகிற மாதிரியும் ஒரு தாய்க்கு கனவு வருது அப்படின்னா என்னன்னு சொல்கிறது சொல்லுங்கள். ஸோ நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பாபாவுக்கு குடும்பம் இல்லை. அவர் வந்து நம்ம வீட்டில் ஒரு ஒரு ஆளாக, நம்ம நபராக, நம்ம குழந்தையா அவரை பாவிக்கலாம், அப்பாவாக பாவிக்கலாம், தாத்தாவாக பாவிக்கலாம், எப்படி வேணாலும் பாவிக்கலாம். ஆனால் அவரை நம்ம வீட்டில் ஒருத்தராக நினச்சிக்கணும்னு. இந்த அம்மாவுக்கு தன் தன்னை வந்து ஒரு மகனாக அவர் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. உன் வீட்டில் ஒரு மகனாக நான் இருக்க ஆசைப்படுறேன், எத்தனையோ முறை வந்துட்டேன், ஒவ்வொரு முறையும் என்னை இப்படி தூக்கி வீசுறியே அப்படின்னு கனவு மூலமாக உணர்த்தி அந்த அம்மாவை அப்படியே எமோஷ்னல் அட்டாக் பண்ணிட்டாரு ஆக்சுவலாக. ஸோ ஏன் அப்படின்னா, இப்போ அந்த பையனுக்கு வந்து அடித்து அந்த பையனுக்கு உடம்பெல்லாம் காயமாகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி அவரை தூக்கி வீசும்போது அவருக்கு உடம்பெல்லாம் காயமாகும் இல்லையா? எங்காவது தூக்கி வீசினா வண்டி கிண்டி ஏதாவது மேலே ஏறிச்சு அப்படின்னா இன்னும் சுக்கு நூறாக உடைவார். யாராவது தெரியாமல் மிதிச்சிட்டாங்கன்னா உடஞ்சி போவார். அப்படி மிதிக்கும் போதெல்லாம் அவருக்கு எவ்வளோ காயமாகும், உடம்பு பூரா காயமாகும் இல்லையா? அதனால் எங்கேயுமே நம்ம தூக்கி மட்டும் அவரை வீசிடவே கூடாது. தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.